ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்ரீ HAYAGREEWAR JAYANTI பத்தி பார்க்க போறோம். பெருமாள் ஆலயங்கள்ல ஹயக்ரீவருக்கு தனி சந்நிதி இருக்கும். அங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த HAYAGREEWAR JAYANTI அப்ப ஒருவருக்கு கல்வி செல்வத்தை வழங்க வழங்க ஞானமும் கல்வியும் நமக்கு அதிகரிக்கும். நமக்கு கடைசி வரை வரக்கூடியது கூட கல்வி செல்வம் அப்படின்னு சொல்றோம். நம்மை விட்டு பிரியாதது, எவ்வளவு யாருக்கு கொடுத்தாலும் குறையாதது, மீண்டும் மீண்டும் அது வளரக்கூடியது, கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது. நம்மிடம் கல்வி செல்வம் இருந்தால் மற்ற அனைத்து செல்வங்களையும் நாமே பெற்று விடலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய இந்த கல்வி செல்வம் நமக்கு தேவை அப்படின்னா நம்ம ஹயக்ரீவரை வழிபடணும். இந்த கல்விக்கு அதிபதியா நம்ம யாரை சொல்லுவோம்னா சரஸ்வதி தேவியை சொல்லுவோம். அந்த சரஸ்வதி தேவிக்கே குருவாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ஹயக்ரீவர். மது கைடபர் என்ற அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். படைக்கும் தொழிலை வேதத்தின் துணை கொண்டு நடத்தி வந்தவர் பிரம்மா. இந்த நிலையில் வேதத்தை பிரம்மாவிடமிருந்து திருடிக்கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டனர் அசுரர்கள். தேவர்களால் மீட்க இயலாத வேதத்தை மகாவிஷ்ணுவிடம் முறையிட மகாவிஷ்ணு ஹயக்ரீவ, அதாவது குதிரை முகத்துடன் மனித உருவம் தாங்கி அசுரர்களுடன் போரிட்டு மீட்டார். அவரது உக்கிரத்தை தணிக்க அன்னை லட்சுமி அருகில் வர ஆனந்தமடைந்தார். ஹயக்ரீவர் தனது மடியில் மகாலட்சுமியை அமர்த்தி கொண்டார். லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்று அழைக்கப்பட்டார். வேதத்தை மீட்ட பெருமாள் ஆனதால் இவரை துதித்தால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது ஐதீகம். புதன் பகவான் புத்திகாரகன். புதனின் அதிதேவதை விஷ்ணு பகவான் ஆவார். அசுரர்களிடமிருந்து வேதத்தை காக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியின் குரு என புராணங்கள் போற்றுகின்றன. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ மூர்த்தியை வணங்குவதன் மூலம் கல்வி அறிவையும் பெருக்கிக் கொள்ளலாம், புத்தி கூர்மையையும் அதிகரித்துக் கொள்ளலாம், கல்வி தடையை நீக்கிக் கொள்ளலாம். அறியாமை எனும் இருளில் இருந்து ஞானம் எனும் ஒளியை நோக்கி அழைத்து செல்லும் ஞான ஆசிரியரான ஹயக்ரீவர் அருள் புரிகிறார். கல்வி செல்வத்தோடு சேர்த்து பொருள் செல்வத்தை வழங்கும் விதமாக சில தலங்களில் தனது மடியில் லட்சுமி தேவியுடன் இவர் அருள் புரிகிறார். அதாவது இந்த வடிவத்தை லட்சுமி ஹயக்ரீவர் என்கிறோம். கல்வியிலும் இசை, நடனம் போன்ற கலைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு ஞானத்தின் இருப்பிடமாக விளங்கும் ஹயக்ரீவரை வணங்கலாம். அவரோடு லட்சுமி ஹயக்ரீவராக லட்சுமி மடியில் இருந்தால் கல்வியோடு செல்வமும் சேர்ந்து வரும். படிப்பில் சற்று மந்தமாக இருப்பவர்கள், ஞாபக சக்தி குறைவாக உள்ளவர்கள், பேச்சு சரியாக வராதவர்கள் ஹயக்ரீவரை வணங்கினால் சகல குறைகளும் நீங்கி ஞானம் அதிகரிக்கும். செல்வாக்குடன் சொல்வாக்கும் நிறைந்து விளங்கலாம். வக்கீல்கள், விற்பனை பிரதிநிதிகள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள் ஆகியோர் ஹயக்ரீவரை வணங்கி வழிபட்டால் தடைகள் நீங்கி, தடங்கல்கள் நீங்கி தொழில் சுபிட்சமாக நடக்கும் என்பது ஐதீகம். ஜோதிடத்தில் புதனுக்கும் புத்திக்கும் தொடர்புள்ளது.
அவர் வித்யாகாரகன் என அழைக்கப்படுகிறார். மனத்தை ஆள்பவன் சந்திரன். அந்த சந்திரனின் புத்திரன் தான் புதன். எனவேதான் மனத்தின் எண்ண ஓட்டத்துக்கும் அறிவுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஆவணி மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஹயக்ரீவர். எனவே திருவோண நட்சத்திரம் நாளும் புதன்கிழமைகளிலும் இவரை வழிபடுபவர்கள் ஞானம் பெறுவர். ஸ்ரீ ஹயக்ரீவருக்கான ஆலயங்கள் செங்கல்பட்டு அருகில் செட்டிப்புண்ணியம், கடலூர் அருகில் திருவந்திபுரம், பாண்டிச்சேரி அருகில் முத்தியால்பேட்டை ஆகியவை ஹயக்ரீவருக்கு ஆலயங்கள் அமைந்துள்ளன. வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவரை வணங்கலாம். கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்தில் உள்ள தேவநாத சுவாமி கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. அங்கும் ஹயக்ரீவரை நாம் வழிபடலாம். நாம் ஹயக்ரீவுக்காக சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஹயக்ரீவர் காயத்ரி. ஓம் வாகீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஹயக்ரீவரை வணங்குவோம். ஞாபக மறதி இன்றி நல்ல ஞானம் பெற்று கலைகளிலும் கேள்விகளிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கி செல்வத்தையும் பெற்று வாழ்வில் இனிதே அனைவரும் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா போற்றி போற்றி.